நீங்க வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நாம் நாமாக வாழ்வதற்கு பெற்றோர்களும் சரி, மற்றபடி சமுதாயத்தில் இருக்கிற வாழும் ஆரோக்கியமான சாத்வீகமான உணவை நாம பழக்கப்படுத்திக்கணும். அதே மாதிரி உணர்வு, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, உறவுக்காரா, கிராமங்கள், குலதெய்வம், அந்த மாதிரியான விஷயங்களையும் மறக்காம எல்லாரும் அவ அவருடைய கிராமத்தை நீங்க போய் டெல்லி பம்பாய் பார்க்கறதோ வாஷிங்டன் நியூ ஜெர்சி பார்க்கறதோ அதெல்லாம் ஒரு பக்கம், உங்களுடைய சொந்த கிராமத்தை தஞ்சாவூரோ நார்த்தார்காடோ திருநெல்வேலியோ எங்க இருந்து வந்திருக்கீங்களோ, கேரளாவோ பாலக்காடோ எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்களோ அந்த ஊருக்கு அவசியம் ஒரு தடவை போய் ஜனனி ஜென்மபூமிஷ்ட ஸ்வர்காதபி கரியசி, தாயும் தாய் பூமியும். இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஜென்ம பூமிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தமாயிருக்கு. யாருடைய ஜென்மபூமிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய ஜென்மபூமியை நீங்க வந்து மறக்காம அங்க இருக்கிற ஜனங்களுக்கும் ஏதாவது நீங்க எல்லாரும் சேவை பண்ணி குலதெய்வத்தை எல்லாத்தையும் நீங்க எல்லாரும் போய் பார்த்து அந்த மாதிரி நம்முடைய தேசபக்தியோடையும் தெய்வ பக்தியோடையும் இந்த மாதிரி நல்ல காரியக்கிரமங்களை நீங்க தொடர்ந்து செய்யறதுக்கு உற்சாகத்தோட சங்கல்பம் எடுத்துக்கணும்.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.